Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி நாற்பத்தி மூன்றாம் வசனம். இக்கட்டும் நெருக்கமும் என்னை பிடித்தது, ஆனாலும் உம்முடைய கற்பனைகள் என் மனமகிழ்ச்சி. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நமக்கு துன்பமும் கவலையும் நெருக்கமும் இருந்தாலும் சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கற்பனைகள் நம்மை மகிழ்விக்கும். பிரியமானவர்களே, நம் வாழ்வில் எவ்வளவு துன்பமும் கவலையும் நெருக்கமும் வந்தாலும் நாம் கர்த்தருடைய கட்டளைகளை ஒருபோதும் மறவாமல் அவருடைய வசனத்தை மட்டும் நம்பி அவருக்கு செவிசாய்த்து அவர் நடத்தும் வழியிலே நடந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படும்படி நடந்து கொள்வோமானால் அவர் நம்மை எல்லாவற்றிலும் கிருபையாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.